இந்த டிஷ் பண்ணுறதுக்காக பாவக்காய் வாங்கி நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு மண் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துட்டு தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் உப்பு, மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு. லைட்டாக தண்ணி தெளித்து இதை புரட்டி விட்டுக்கோங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் எண்ணெய் விட்டுட்டு இந்த பாவக்காய் புரட்டி வச்ச பாவக்காய் எல்லாத்தையும் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அப்புறம் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து இந்த எண்ணெயவே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இன்னும் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் நிறைய சேர்க்காதான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான் நிறைய சேர்க்கணும். அதுதான் இதுக்கு அல்டிமேட்டு. ரெண்டு கையில சேர்த்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போல் குழம்பு பொடி, திக்காக கரைச்ச புளி ரெண்டு கரண்டி சேர்த்துட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி சவுண்ட் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் வச்சுங்க. ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா எண்ணெய் தெளிஞ்சு பாவக்காய் புளிக்குழம்பு அவ்வளோ சூப்பராக தயாரிடும். புளிக்குழம்பு வேணா சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா Home Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் குபம் கட்டும். வாழ்க வளமுடன்.